ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் டாக்டர் ராவணன், சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். இந்த குழந்தைகள் வந்து சாப்பிட்றதுக்கு சாதாரணமாக படுத்தும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பேரண்ட்ஸ் மெயினாக கேட்பாங்க, டாக்டர் இந்த கீரையே சாப்பிட மாட்டாங்கண்ணா டாக்டர், குழந்தைங்க வந்து கீரையை விரும்பி சாப்பிட்றதில்ல, அது வாயில் மாட்டுது இப்படிலாம் நினைக்கிறாங்க. இதுக்கு நாம தான் ஒரு ஐடியா பண்ணோம். நல்ல ஐடியா பண்ணி கீரையெல்லாம் எப்படி சாப்பிட வைக்கிறதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். குழந்தைகளை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம், எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ஒவ்வொரு பெற்றோரும் அது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது கீரைகளை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த கீரைகளை எப்படியாவது சாப்பாட்டில் நீங்கள் நுழைக்கணும். ஸோ அதுக்கு முக்கியமாக நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கீரை இட்லி இல்லைன்னா க்ரீன் இட்லி அப்படி சொல்லலாம். என்னது இட்லியில் கீரையான? ஆமாங்க, எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம இட்லியில் சேர்த்து கொடுக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அது சிறுகீரையாக இருக்கலாம், அரைக்கீரையாக இருக்கலாம், வெந்தயக்கீரையாக இருக்கலாம், பசலைக்கீரையாக இருக்கலாம். இப்படி எந்த கீரையுமே நீங்கள் இட்லியோட சேர்த்து இட்லியே வந்து க்ரீன் கலரை மாற்றி கொடுக்க முடியும். அப்போ குழந்தைங்களே அவங்களுக்கு வந்து இட்லியும் வந்து ஒரு புதுமையான அட்ராக்டிவ் கலரோடு இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கீரைகளையும் அவங்க உணவில் சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். சரி, ஏன் கீரையை சேர்க்கணும் அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு தெரியும், அந்த கீரைகள் எல்லாமே ஃபைபர்ஸ் அதிகம், நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லை, வைட்டமின்ஸ்கள் நிறைந்திருக்கு, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. என்ன வைட்டமின்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏ இருக்குது. அந்த வைட்டமின் ஏ வந்து கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து வைட்டமின் ஏ சத்து கீரையில் இருக்கிறது குழந்தைகளுக்கு தேவை. அடுத்தது வைட்டமின் சி இருக்குது. வைட்டமின் சி இம்யூனிட்டி பூஸ்டர், நோய் எதிர்ப்பு ஆற்றலை வழங்க வல்லது. அதனால் வந்து வைட்டமின் சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அது கீரையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரத்தப்போக்கு கட்டுப்படுத்தக்கூடியது. உங்களுக்கு தெரியும், ப்ளீடிங் கம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா வைட்டமின் சி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். அதெல்லாம் கீரைகளில் இருக்குது. அப்புறம் வைட்டமின் கே, இதுவும் வந்து ரத்தம் உறைதலை செய்யக்கூடிய ஒரு வைட்டமின். ஸோ வைட்டமின் கேவும் வந்து கீரையில் இருக்குது. அப்புறம் அயன், இரும்பு சத்து. ரத்தம் உருவாகணும்னா இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அயன் வந்து கீரைகளில் அளவு அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம், குழந்தைகளுக்கு அது கிடைக்க வேண்டியது. இன்னொன்று கால்சியம் சத்து. கால்சியம் சத்து எலும்புகளுக்கு மட்டும் இல்லை, தசைகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்து. அதுவும் கீரைகளில் இருக்குது. இதை வந்து எப்படி சார் இட்லி கொண்டு போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த கீரையாக இருந்தாலும் நல்ல பொடியாக முதல்ல நறுக்கிக்குங்க. அந்த பொடியாக நறுக்கின கீரையை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், அது ஆஃப் குக்ட் ஆகிடும். அல் நம்ம ஏ திரும்பவும் வந்து இட்லி மாவில் போட்ட பிறகு திருப்பி இட்லியை வந்து நம்ம அவிக்க போகிறோம், அப்பவும் வெந்துடும். அதனால் வந்து மொத்தமாக முழுமையாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முழுமையாக வேகும்போது என்ன ஆகும்னா அந்த கீரையோட கலர் வந்து ரொம்ப மாறிடும், கரும் பச்சையாகிடும், இல்லை கருப்பாக கூட மாறிடும். அதனால் வந்து லைட்டாக நீங்கள் சுடுதண்ணில் போட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் மேக்ஸிமம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பசுமையும் மாறாமல் இருக்கும். ஸோ அந்த கீரையை நீங்கள் மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் போல் பண்ணிடணும். இப்போது இரண்டுக்கு ஒன்று, டூ is to one, அதாவது இட்லி மாவு வந்து ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கீரையை ஒரு கரண்டி அளவு அந்த கீரை அரைச்சதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லியாக வார்த்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த கீரை இட்லி அல்லது கிரீன் இட்லி இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எந்த கீரையுமே நீங்கள் சேர்க்க முடியும். சரியான பதத்தில் வேகும்போது அது குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு நல்ல உணவு, எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய ஒரு உணவு. இந்த உணவுகளை பெரியவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் இந்த நார்ச்சத்து, iron, calcium, vitamin A, C, K எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இது யார் வேணாலும் சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா மற்ற காய்கறிகளையும் நீங்கள் இட்லிலேயே சேர்க்கலாம். பீட்ரூட் அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பர்பிள் கலரில் இட்லி கிடைக்கும். கேரட் அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இட்லி கிடைக்கும். பல விதங்களில் நீங்கள் வந்து காய்கறிகளையும் கீரைகளையும் இட்லியோட சேர்த்து இல்லைன்னா தோசையோட சேர்த்து, அது நீங்கள் இட்லியாக தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. சில குழந்தைங்க தோசையை விரும்பி சாப்பிடும். அப்போ க்ரீன் கலரில் தோசை, பர்பிள் கலரில் தோசை, ஆரஞ்சு கலரில் தோசை இப்படி தயார் பண்ணலாம். இல்லை குழி பணியாரம் மாதிரி சேர்த்து கொடுக்கலாம். ஸோ க்ரீன் குழி பணியாரம், பர்பிள், ஆரஞ்சு, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு உணவுகளை நீங்கள் வண்ணமயமாக ஆக்கும்போது அதே சமயத்தில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகளையும் கீரைகளையும் சேர்க்கும்போது சத்தும் கிடைக்கும், ஆரோக்கியமும் இருக்கும், அவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல உபயோகமுள்ள தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மருத்துவன் ராவணன். நன்றி, வணக்கம்.